ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து செவ்வாய் திசை நடக்கும் காலங்களில் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். அந்த செவ்வாய் திசை உங்கள் ராசி இலக்கத்திற்கு எந்த இடத்துல இருந்து திசா புத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். காலதேவ கணக்குப்படி, இந்த பிரபஞ்ச கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒன்றாம் அதிபதியும் அவர்தான், எட்டாம் அதிபதியும் அவர்தான். அப்போ உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு ராசியில் அவர் எந்த இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, கண்டிப்பாக எட்டாம் இடம் பலன் என்று சொல்லக்கூடிய அசிங்கம், அவமானங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், விபத்து சர்ச்சரிகள், இது போன்ற விஷயங்களை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்தி நஷ்டப்படுத்தி இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உங்களுக்கு என்னென்ன கஷ்டத்தை கொடுக்கணுமோ அதை பூரா கொடுத்து உங்களை வந்து அடித்து உடச்சி நொறுக்கி அதுக்கு அப்புறம்தான் அவர் வந்து உங்களை வந்து நம்பர் ஒன்னாக மாற்றுவார் காலதேவ கணக்குப்படி. ஏன்னா இது பிரபஞ்ச கணக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும். செவ்வாய் வந்து நீசமாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரி, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் சரி, ஆறு எட்டு தொடர்பில் இருந்தால் சொல்ல வேண்டியதே கிடையாது, தோலை உரித்து தொங்க விட்டுருவார். அப்போ இந்த செவ்வாய் திசை வந்து நம்மளுக்கு யோகத்தை செய்யறதுக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. பரிகாரங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக செய்ய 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 என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து வருகிற கெடு பலன்கள் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி நற்பலன்களாக மாறும். ஏன்னா பிரபஞ்ச கணக்கே அதுதான், சரிங்களா? பிரபஞ்ச கணக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தானம் கொடுக்க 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 உங்களுக்கு வந்து இறைவன் உங்களை நெருங்கி வருவான். இறைவன் நெருங்க நெருங்க பிரச்சனை வேறு மாதிரி வரும், அது வேற. இறைவன் நெருங்க நெருங்க தான் ஒரு மனுஷனுக்கு கஷ்டமே அதிகமாக வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய கர்மா வேகமாக குறைகிறதுன்னு அர்த்தம். அணைய போகிற விளக்கு பிரகாசம் எரியுதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு கர்மாவின் அடிப்படையில் நம்ம அந்த உலகத்தில் அவதரிச்சிட்டோம், பிறந்துட்டோம், கஷ்ட நஷ்டங்களை நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கோம், நம்ம தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம், முட்டி மோதி நம்ம விரதங்கள் இருந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் கஷ்டங்கள் தீரலை அப்படிங்கும்போது இறைவனை மறுபடியும் நம்ம நெருங்க நெருங்க உங்களுடைய கர்மாவை இறைவன் வந்து மறைமுகமாக கருவறுப்பான். அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு நற்பலன்கள் வந்து அந்த இறைவன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் இந்த பிரபஞ்சம் அனுமதிக்கும். அப்போ செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் இடத்துல சம்பந்தப்பட்ட எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட பலனை செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அதுக்கு சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை, இடம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை, வீடு வாடகையில் இருக்கிற பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சகோதர உறவோட பிரச்சனை, அடிக்கடி கோர்ட்டு கேஸு, ஆஸ்பத்திரி சர்ஜரி, இப்படி நம்ம கூப்பிட்டுட்டு போய் அலக்கழிச்சு அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு வந்து நம்பர் ஒன் என்று சொல்லக்கூடிய மேசராசி பலனை செய்வார். அப்போ மேசராசி பலன் செய்யும் போது தான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து நம்பர் ஒன்னாக வர வேண்டும், வர முடியும். அந்த நம்பர் ஒன்னாக வரணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நீங்கள் பக்குவப்படணும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த அடி வேதனைகள் எல்லாமே. சரி, இதிலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன?
எந்த இடத்துல நம்ம எதை தொலைக்கிறோமோ அங்கே தான் அதை நம்ம தேடணும், சரிங்களா? அப்போது செவ்வாய் பகவானே எட்டாம் அதிபதி, அவரே பிரச்சனைக்குரிய கிரகம், ஆஸ்பத்திரி ஜர்ஜரி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், விபத்து சார்ந்த விஷயங்கள்ன்ட்டு. அப்போது நீங்கள் வந்து அடிக்கடி போகிற இடம் என்ன? ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரியில் போய் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் நிற்பார்ல வாட்ச்மேன், காவல், அவர் தான் செவ்வாய். அவருக்கு வந்து வருஷம் ஒரு முறை மறக்காமல் வந்து ஒரு சீருடை வாங்கி கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு கொஞ்சம் உணவு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் நேரடியாக செய்கிற இந்த உதவியாக இது மாறும். பரிகாரத்திலே இது மிகப்பெரிய பரிகாரம். அதே சமயத்தில் ஏன்னா எட்டாம் இடத்துலேயே அவர் காவல் நிற்கிறாரு, அங்கேயே கொண்டு போய் உங்களுக்கு பரிகாரம் செய்யும்போது எட்டாம் இடம் பெரும் பணத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தீயணைப்பு துறை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கும் நீங்கள் சீருடை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா எங்கெங்கே பிரச்சனை தீ விபத்து ஏறி கஷ்டப்படுறாங்களோ மக்கள் அங்கெங்கெல்லாம் போய் இவங்க வந்து உங்களை அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. அப்போ சீருடை பணியில் இருக்கிற அந்த தீயணைப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற அன்பர்களுக்கும் நீங்கள் சீருடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே சமயத்தில் செவ்வாய் அப்படின்னா நெருப்பு சார்ந்த விஷயங்கள் தானே. வீட்டுக்கு சிலிண்டர் போட வர்றாங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு ரெகுலராக வர்றாங்க, சிலிண்டர் போட வர்றாங்கல்ல, சிலிண்டர் போட வர்ற அன்பர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு நம்ம என்ன உதவிங்க செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எல்லாருக்கும் எல்லா மனிதருக்கும் ஏதோ ஒரு உதவி தேவைப்படும். அதை நம்ம காரக உறவு சார்ந்த அமைப்பில் வந்து சரியாக செய்யும்போது வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா செவ்வாய் திசை நடக்குது, செவ்வாய் திசை நடக்கும்போது செவ்வாய் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது செவ்வாயின் காரகத்தில் உருவா காரக உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அப்போ தீயணைப்புத்துறை, காவல்துறை, காவல்துறையில் நம்ம போய் கேட்க முடியாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பழக்க வழக்கம் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் காவல்துறைக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். அதே சமயத்தில் ஆர்மிக்கு வேலைக்கு போகிறாங்க, ஆர்மிக்கு வேலை அவங்களுக்கும் ஒரு சீருடை வாங்கி கொடுக்கலாம். இப்படி ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சில உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கை கண்டிப்பாக செவ்வாய் திசை யோகத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா நீங்கள் வந்து மனப்பூர்வமாக ஒரு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு பொருளை ஒரு பத்து பைசா சூடத்தை வாங்கி ஒரு கடவுளுக்கு பதைச்சாலே அந்த கடவுளுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதான் விதி. அப்போது நீங்கள் மனசார நீங்கள் சம்பாதிச்ச உழைச்ச காசுலேருந்து நீங்கள் ஒரு சிறு தொகையை வந்து ஒரு பொருளாக மாற்றி அதன் மூலமாக நீங்கள் ஒருவருக்கு உதவி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கிரகம் எந்த நிலையில் தோஷத்தை இருந்தாலும் தோஷத்தை கண்டிப்பாக நிவர்த்தி செய்தே தீரும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உணவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பருப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள், சிகப்பு கலரில் இருக்கிற மைசூர் பருப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த பருப்பையும் எடுத்துக்கலாம், துவரம் பருப்பையும் எடுத்துக்கலாம். இது எல்லாரும் ரெகுலராக சொல்கிற விஷயந்தான், சரிங்களா? அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இரத்த உறவுகள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரி உறவாக இருக்கட்டும், அல்லது அப்பா வழியில் வந்த இரத்த உறவுகளாக இருக்கட்டும், அம்மா வழியில் வந்த இரத்த உறவுகளாக, இந்த இரத்த உறவுகள் உங்ககிட்ட ஏதோ ஒரு ரெண்டு மூணு உறவு, எல்லா உறவும் எல்லாட்டையும் நெருங்கி இருக்கிறது இல்லை. எது எந்த உறவு உங்களுக்கு நெருங்கி இருக்கிறாங்களோ, நெருங்கி இருக்கிற உத உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக செவ்வாய் பகவான் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது விளையாட்டு. செவ்வாய்னா என்ன? முதல்ல விளையாட்டு, வீர தீர சாகசம் சொல்கிறாங்களா, சர்க்கஸில் வேலை செய்கிறாங்களா, சர்க்கஸில் வேலை செய்கிற சர்க்கஸ் காட்டி மக்களை மகிழ்விச்சு அது மூலமாக ஜீவன் நடத்துகிற அன்பர்களுக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதையும் நீங்கள் செய்யலாம். அடுத்து வந்து சின்ன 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 குழந்தைகள் வந்து கிரிக்கெட் விளையாடுறேன், ஃபுட்பால் விளையாடுறேன், வாலிபால் விளையாடுறேன் விளையாடுறாங்களா, இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச விளையாட்டு பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். விளையாட்டு சம்பந்தப்பட்ட என்னென்ன பொருட்களை அவங்களுக்கு உங்களால் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகளை மகிழ்விக்க முடியுமோ, அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை உங்களால் வந்து ஒரு செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையில் உங்களால் தூக்கி அவங்கள விட முடியுமோ, அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் செய்யும் போதும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தோஷத்தை நிவர்த்தி செய்வார். அடுத்து வெட்டுக்காயம் பட்டு யாரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு உடனே நீங்கள் வந்து முதல் உதவி செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். ஆனால் சில பேருக்கு செவ்வாய் பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் நீச நிலையில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ரத்தத்தை பார்த்தோன்னா ஒரு அலர்ஜி வந்து நம்மளுக்கே ஒரு பதட்டம் வந்து நம்மளுக்கே மயக்கம் வரும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் நடக்கிற இடங்களில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே அதை போய் ஓடி ஒளியாமல் பயந்து போகாமல் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போடுறது, சரிங்களா? இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாகவும் அந்த இடத்துல உங்களுடைய பங்களிப்பு ஒரு மிக மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்க வேண்டும். இரத்த காயத்தை நீங்கள் கட்டு போட்டு நீங்கள் அனுப்புனா கூட உங்களுக்கு அது பரிகாரம் தான். இப்படி உங்களால் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அந்தந்த உதவிகளை நீங்கள் செய்ய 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 செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை செய்யறதுக்கு கடமைப்பட்டவராக அவர் மாறுவார். இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். ஏன்னா நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் அப்படி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் வந்து காலதேவனுக்கு எட்டாம் அதிபதினு சொல்லிட்டோம். எட்டாம் அதிபதி என்ன? இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆக வேண்டும். செவ்வாய் தசை நடக்குதுன்னா முதல்ல ஒரு இன்சூரன்ஸை ஒன்று நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்கள் இளைய சகோதர சகோதரி உறவுகள், சகோதர ரத்த உறவுகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க பேர்லேயே ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு நீங்கள் மாதம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு நூறு இரநூறு கட்டுற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சாலும் அது பரிகாரமே. அதே சமயத்தில் அடிக்கடி ஆம்புலன்ஸில் போகிற அன்பர்களுக்கு, அதாவது ஆம்புலன்ஸ் டிரைவர்னு சொல்கிறோம்ல, இந்த அன்பர்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது, உணவு கொடுப்பது, சரிங்களா, தண்ணி வாங்கி கொடுப்பது, உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ இப்படி ஒரு சில பரிகாரங்களை உங்கள் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் தசை நடக்கும் காலங்களில் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் தோஷத்தை செய்யாமல் உங்கள் ராசி லக்கணத்திற்கு உங்களுக்கு அவர் என்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாரோ, இந்த இந்த ராசி இலக்கணப்படி இந்த செவ்வாய் வந்து இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உங்களுக்கு என்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாரோ அதை தங்கு தடையில்லாமல் பிழை இல்லாமல் கரெக்டாக கொண்டு வந்து கையில் கொடுப்பார்.
செவ்வாய் திசையை வந்து நீங்கள் வந்து எளிமையாக கடக்கிறதே உங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்னா செவ்வாய் திசை வந்து கொடுக்கும்போது யோகத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அது யோகமான நிலையில் இருக்கணும். யோகமான நிலையில் இல்லைங்கும்போது எட்டு எக்கு தப்பான பிரச்சனைகள் உள்ளே வரும். அந்த பிரச்சனையை நீங்கள் நிவர்த்தி செய்ய இந்த பரிகாரங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி அவர் உங்களுக்கு என்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாரோ, வண்டி வாகனமா, வீடு சொத்து சார்ந்த விஷயங்களா, வேலை வாய்ப்பா, பட்டம் பதவியா, எதை கொடுக்க கடமைப்பட்டிருக்காரோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாமல் அவரே உங்களுக்கு வந்து தூக்கி கொண்டு உட்கார வைப்பார். செவ்வாய் திசைக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நீங்கள் செய்ய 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 இந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.